வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமிக்கு நெருக்கமான பைனான்சியர் வீட்டில் மூன்று புள்ளி அறுபது கோடி ரூபாயை பறிமுதல் செய்த தேர்தல் துறை பறக்கும் படை அதிகாரிகள். புதுச்சேரியில் நாளை வாக்குப்பதிவு தொடங்க உள்ள நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குச்சாவடிகளுக்குள் அனுப்பி வைக்கப்பட்டது. முத்தியால்பேட்டை சோலை நகர் சின்னாத்தா பள்ளியின் அருகில் அமைந்துள்ள தனியார் விடுதியின் உரிமையாளர் இரவு ஆட்டோ டிரைவரால் தாக்கப்பட்ட சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பாஜக காங்கிரஸ் சார்பில் பணம் பட்டுவாடா செய்வதை தடுக்காத தேர்தல் துறையை கண்டித்தும் தேர்தலை ரத்து செய்ய வலியுறுத்தியும் அதிமுகவினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமிக்கு நெருக்கமான பைனான்சியர் வீட்டில் மூன்று புள்ளி அறுபது கோடி ரூபாயை தேர்தல் துறை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி ஜான்சி நகரை சார்ந்தவர் பைனான்சியர் முருகேசன். இந்நிலையில் இவரது வீட்டில் கோடிக்கணக்கில் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக இன்று காலை தேர்தல் துறைக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் துறை பறக்கும் படை அதிகாரிகள் மற்றும் போலீசார் முருகேசன் வீட்டில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அப்போது முருகேசன் வீட்டில் ரூபாய் ஒரு கோடி மதிப்புள்ள பழைய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் மற்றும் ரூபாய் இரண்டு புள்ளி அறுபது கோடி மதிப்புள்ள ஐநூறு ரூபாய் நோட்டுகள் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மொத்தமாக ரூபாய் மூன்று புள்ளி அறுபது கோடி ரூபாயை பறிமுதல் செய்த தேர்தல் துறை பறக்கும் படையினர் இதுகுறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். பைனான்சியர் வீட்டில் கோடிக்கணக்கில் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முத்தியால்பேட்டை சோலை நகர் சின்னாத்தா பள்ளியின் அருகில் அமைந்துள்ள தனியார் விடுதியின் உரிமையாளர் இரவு ஆட்டோ டிரைவரால் தாக்கப்பட்ட சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகர் சின்னாத்தா பள்ளியின் அருகில் அமைந்துள்ள தனியார் விடுதியின் உரிமையாளர் முரளிதரன், வயது அறுபத்தி ஒன்று, நேற்றிரவு சுமார் பதினொன்று முப்பது மணியளவில் விடுதியில் அவரது பணியினை மேற்கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த ஆட்டோ டிரைவர் விமல், வயது இருபத்தி ஏழு, விடுதியின் உரிமையாளரிடம் ரூம் தருமாறு கேட்டுள்ளார். அப்போது விடுதியின் உரிமையாளர் போலீசார் தேர்தல் வழிநடத்தல் நடைமுறையின்படி வெளி மாநிலத்தவருக்கு ரூம்கள் வழங்கக்கூடாது என்று தனக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த ஆட்டோ டிரைவரிடம் எடுத்துக் கூறியுள்ளார். இதில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு ஆட்டோ டிரைவர் விமல் உரிமையாளர் முரளிதரனை சற்றும் எதிர்பாராமல் தாக்கியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த விடுதியின் உரிமையாளர் முரளிதரன் அருகே உள்ள சோழிநகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் ஆட்டோ டிரைவர் விமலை போலீசார் தேடி வருகின்றனர். ஆட்டோ டிரைவர் விமல் விடுதியின் உரிமையாளர் முரளிதரனை தாக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பாஜக காங்கிரஸ் சார்பில் பணம் பட்டுவாடா செய்வதை தடுக்காத தேர்தல் துறையை கண்டித்தும் தேர்தலை ரத்து செய்ய வலியுறுத்தியும் அதிமுகவினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பாஜக காங்கிரஸ் சார்பில் ஓட்டிற்கு பணம் பட்டுவாடா செய்வதை தடுக்காத தேர்தல் துறையை கண்டித்தும் புதுச்சேரியில் தேர்தலை ரத்து செய்ய வலியுறுத்தியும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் வேட்பாளர் தமிழ்வேந்தன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஊர்வலமாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை ஏற்காத அதிமுகவினர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தேர்தல் துறையை கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து தேர்தல் அதிகாரியை சந்தித்து தேர்தலை ரத்து செய்ய வலியுறுத்தி மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள், புதுச்சேரி உள்துறை அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான நமச்சிவாயத்திற்கு தேர்தல் துறை ஆதரவுடன் ஓட்டிற்கு ரூபாய் ஐநூறு பணம் வழங்கப்பட்டு வருகிறது என்றும் காங்கிரஸ் சார்பில் ரூபாய் இருநூறு வழங்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் தேர்தல் வேட்பாளர்களிடையே சமநிலை இல்லாததால் தேர்தல் நேர்மையாக நடக்க வாய்ப்பில்லை என்றார். புதுச்சேரி மாநிலத்தில் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் வெட்கி தலை குனிய வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது என்றார். மேலும் இந்த தேர்தலை ரத்து செய்யாவிட்டால் தலைமையின் அனுமதி பெற்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவேன் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ள நிலையில் காரைக்கால் தமிழக எல்லைப் பகுதியில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரி தொகுதியில் மாநிலம் முழுவதும் தேர்தல் துறை மற்றும் காவல்துறை சார்பில் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் காரைக்கால் மாவட்டத்தை ஒட்டியுள்ள தமிழக பகுதியான நாகை, திருவாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்ட எல்லை பகுதிகளில் உள்ள சோதனை சாவடிகளில் போலீசார் மற்றும் தேர்தல் துறை அதிகாரிகள் நள்ளிரவில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அப்பொழுது வருகின்ற வாகனங்களில் ஆவணங்களின்றி கொண்டு வரும் பொருட்கள், சட்டவிரோதமான பணம், மது பாட்டில்கள் கொண்டு வரப்படுகிறதா என்று எல்லை பகுதிகளில் தீவிர வாகன சோதனை செய்தனர். புதுச்சேரியில் நாளை வாக்குப்பதிவு தொடங்க உள்ள நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குச்சாவடிகளுக்குள் அனுப்பி வைக்கப்பட்டது. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ள நிலையில் லாஸ்பேட்டையில் உள்ள மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோத்திலால் பாலிடெக்னிக் கல்லூரியில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வேட்பாளர்களின் சின்னங்களை பொறித்து வைக்கப்பட்டிருந்தது. இதனை புதுச்சேரியில் உள்ள எழுநூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பி வைக்கும் பணி இன்று தொடங்கியது. மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியும் ஆட்சியருமான குலோத்துங்கன் முன்னிலையில் வாக்குப்பதிவு செய்யும் எந்திரம், விவிபேட், கண்ட்ரோல் யூனிட், வாக்காளர்களுக்கு வைக்கும் மை உள்ளிட்ட உபகரணங்களை போலீசார் பாதுகாப்புடன் வாகனத்தில் கொண்டு சென்றனர். பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் வாக்காளர்களுக்கு பணம் தருவதாகவும் இதனால் தேர்தலை ரத்து செய்ய வலியுறுத்தி சுயேட்சை வேட்பாளர் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் வாக்காளர்களுக்கு பணம் தருவதாகவும் இதனால் இரு கட்சியின் வேட்பாளர்களையும் கைது செய்ய வலியுறுத்தியும் தேர்தலை ரத்து செய்ய கோரியும் தேர்தல் துறையை கண்டித்து சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ ஓதியம்பட்டு நான்கு முனை சந்திப்பில் சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது. நூற்றி நாற்பத்தி நான்கு தடை மற்றும் போராட்டங்களில் ஈடுபடக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ள நிலையில் சுயேட்சை வேட்பாளர் தர்ணாவில் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த திடீர் போராட்டத்தின் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மக்களவை தேர்தலையொட்டி புதுச்சேரியில் மின் கட்டண வசூல் மையங்கள் செயல்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு மின்துறை இயக்குதல் பராமரிப்பு கண்காணிப்பு பொறியாளர் ராஜேஷ் சன்யால் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மக்களவைத் தேர்தல் பணிகளால் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய இரு நாட்கள் மின்துறையில் உள்ள அனைத்து கணினி வசூல் மையங்கள் இயங்காது என்றும், எனவே மின் நுகர்வோர்கள் தங்களது மின் கட்டணத்தை சம்பந்தப்பட்ட மின்துறை இணையத்தில் செலுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அபிஷேகப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் கீரை செடிகள் கோலமாவு கொண்டு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் இரண்டு மாணவிகள் பொதுமக்கள் நடந்து சென்று வாக்களிக்க வேண்டும் என்று கூறி முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது சதுர அடியில் தேர்தல் லோகோ விழிப்புணர்வு ஓவியம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை வரைந்து அசத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் புதுச்சேரி நிலையான தேர்தல் லோகோ இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மெகா சைஸ் வரைபடம் வரைதல் நிகழ்ச்சி அபிஷேகப்பாக்கத்திலுள்ள தனியார் கிரிக்கெட் மைதானத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. இருநூற்று நாற்பது அடி நீளம், நூற்று முப்பத்தி ஆறு அடி அகலம் கொண்ட இந்த மாதிரி லோகோ முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது சதுர அடியில் வரையப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தின் பத்து கிலோ எடை கொண்ட அரைக்கீரை, சிறுகீரை விதைகள் விதைக்கப்பட்டது. கடந்த ஆறு நாட்களாக தண்ணீர் தெளிக்கப்பட்டு விதைகள் சிறு சிறு செடிகளாக முளைத்து வந்துள்ள நிலையில் எழுநூற்று ஐம்பது கிலோ கோலமாவு கொண்டு மாதிரி லோகோ வரைபடத்தின் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த வரைபடத்தினை ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் சஜிதா மற்றும் பவித்ரா ஆகியோர் முழுவீச்சில் செய்தனர். உலக சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளது. புதுச்சேரி மணப்பட்டு கிருஷ்ணசுவாமி மகளிர் கல்வியியல் கல்லூரியில் தேர்தல் எழுத்தறிவு கழகம் மற்றும் புதுச்சேரி அரசின் தேர்தல் துறையும் இணைந்து புதிய வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. புதுச்சேரி மணப்பட்டு கிருஷ்ணசுவாமி மகளிர் கல்வியியல் கல்லூரியில் தேர்தல் எழுத்தறிவு கழகம் மற்றும் புதுச்சேரி அரசின் தேர்தல் துறையும் இணைந்து புதிய வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. உதவி பேராசிரியர் மற்றும் நோடல் அலுவலர் முனைவர் எஸ் பாரதி அனைவரையும் வரவேற்றார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜி மஞ்சுளா தலைமையுரையாற்றினார். சமுதாய நலப்பணி அலுவலர் திரு சதீஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேர்தல் செயல்பாடு பற்றி விளக்கி மாணவர்களின் கேள்விகளுக்கு விளக்கம் அளித்தார். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. துணை முதல்வர் முனைவர் எம் மஞ்சுளா நன்றி உரையாற்றினார். இவ்விழாவில் கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காலாப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி காலாப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியை கனிமொழி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து துறை சார்பில் தேசிய விருது பெற்ற புதுமை பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு, பாதசாரிகள் கோடு, தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் ஆகியவை பற்றி செயல்முறையுடன் விளக்கி கூறினார். நிகழ்ச்சியில் மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியை பிரேமா செய்திருந்தார். நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள் இந்துமதி, பிரியா, ஜமுனா ராணி, சித்ரா, காயத்ரி, ஸ்ரீ விஜயசேகரி, கௌரி, பூங்கொடி, சந்தியா, சரஸ்வதி, வளர்மதி, கவிதா மற்றும் பள்ளியின் ஊழியர்களும் கலந்து கொண்டனர். இந்தியன் வங்கி ஊரக சுயவேலை வாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் பெண்கள் தையல் பயிற்சிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. புதுச்சேரி லெனின் வீதியில் இந்தியன் வங்கி ஊரக சுயவேலை வாய்ப்பு பயிற்சி நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு பெண்களுக்கு தையல் பயிற்சி அளிக்க விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. விண்ணப்பிக்க கடைசி நாள் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதியாகும். இந்த பயிற்சி பெற எட்டாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். நூறு சதவிகித இலவச பயிற்சி அளிக்கப்படுகிறது. பதினெட்டு வயது முதல் நாற்பத்து ஐந்து வரை இருக்க வேண்டும். முப்பது நாட்கள் முழு நேர பயிற்சியில் உணவுகள் வழங்கப்படுகிறது. தொண்ணூறு சதவிகிதம் செய்முறை பயிற்சியுடன் சிறந்த பயிற்சியாளர்களை கொண்டு அளிக்கப்படுகிறது. புதுச்சேரியை சார்ந்த கிராமப்புற பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி துவங்குவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கோரிமேடு அருகே பட்டானூர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபா ஆலயத்தில் ராம நவமியை முன்னிட்டு நூற்று எட்டு கிலோ சர்க்கரை அபிஷேகம் நடைபெற்றது. ராம நவமியை முன்னிட்டு நூற்றி எட்டு கிலோ சர்க்கரை அபிஷேகம் கோரிமேடு அருகே பட்டானூர் எழுந்தருளியிருக்கும் ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபாவிற்கு நூற்றி எட்டு மூலிகைகளால் காப்பு கண்ட பனிரெண்டு அடி செப்பு கோபுரத்தின் கீழ் கருட கருங்கல்லான ஆறடி உயரத்தில் எழுந்தருளிருக்கும் ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபா ஆலயத்தில் ராம நவமியை முன்னிட்டு நூற்றி எட்டு கிலோ சர்க்கரை அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி எட்டு முறை ராம மந்திரம் பத்து நபர்களால் ஓதப்பட்டன. தொடர்ந்து நூற்றி எட்டு கிலோ சர்க்கரையால் வழிகாட்டும் சாய்பாபாவிற்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட சர்க்கரையை நூற்றி எட்டு நபர்களுக்கும் அளிக்கப்பட்டன. சிறிதளவு சர்க்கரையை எறும்பு புற்றுக்கு நூற்றி எட்டு நபர்கள் தானம் செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து பாபாவிற்கு ஆரத்தி காண்பித்து அனைவருக்கும் பாபா பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய ட்ரஸ்டி சாய் சசி அம்மையார் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.